இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடம் மட்டும் வேலை செஞ்சால் வாழ்நாள் முழுவதும் எப்படி வந்து நம்ம இன்கம் வந்து கெயின் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து subscribe செஞ்சுக்கோங்க, subscribe பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ரீசன்னா, லைஃப்பில் வந்து சில மோட்டிவேஷ்னல் வீடியோஸ், அப்புறம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸை வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். தயவுசெய்து பாதி அந்த மாதிரியெல்லாம் பார்க்காதீங்க. கம்ப்ளீட்டாக எண்டு வரையும் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து இன்கம் வந்து கெயின் பண்ணுறது, ஜஸ்ட் ஒரு ஒன் இயர் மட்டும் ஒர்க் பண்ணால் போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது யூடியூப்பில் வந்து வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணி நம்ம வந்து ஆட்ஸ் வந்து நம்ம நம்மளுக்கு வந்து வர்றது மற்றவங்க பார்க்குறதுனா இன்கம் வருதுன்னு சொல்லி இது ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இதை தவிர்த்து நம்ம என்ன எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஃபன்னி வீடியோஸு, இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸு, ஒரு எஜுகேஷனல் ரிலேட்டடான வீடியோஸு அந்த மாதிரி வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். வியூ நிறைய வியூஸ் கிடைக்குது, அதனால் ஆட்ஸ் பார்க்குறதுனால நம்மளுக்கு இன்கம் வருது. ஓகே. ஸோ இந்த சப்ஸ்கிரைபர் வந்து என்ன யூஸ் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருந்தாங்கன்னா வீடியோஸ் வந்து வியூஸ் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். அப்புறம் வந்து செகண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the members வந்து வீடியோஸ் வந்து ஆர்வ கலரில் வராங்க, வீடியோஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க, அப்லோட் பண்ணுறாங்க. நிறைய வீடியோஸ் வந்து வந்து ரிஜெக்ட் ஆயிடுது, சேனலே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இது வந்து சில ஸ்டெப்ஸ் இருக்குது, அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சேனலை வந்து க்ரியேட் பண்ணுறீங்கன்னா அது வந்து நீட்டாக இருக்கணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து எந்த மாதிரி சேனல்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபன்னி வீடியோஸ் மாதிரி இருக்கணும். அது வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது எஜுகேஷனல் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து இது ரெண்டு தான் வந்து மோஸ்ட்லி வந்து யூடியூப்பில் வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கான பெரிய வந்து பெனிஃபிட் வந்து இந்த ரெண்டு கான்செப்ட் மட்டும் எடுத்திங்கன்னா போதும், நல்ல ஒரு இன்கம் கெயின் பண்ணலாம். ப்ளஸ் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு செக்ஸுவல் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் தயவுசெய்து அப்லோட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் சேனல் வந்து நான் இன்கம் வர ஆரம்பிக்கும் போது வந்து கட் பண்ணிவிடுவாங்க, சேனல் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து நீங்கள் இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் என்னென்னா, இது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மேபி இப்போ ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன். இந்த சேனலில் வந்து நீங்கள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபரை வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஷார்ட்டாக எப்படி நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வாங்குறது, சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக இன்க்ரிமெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவங்களுடைய சேனலை வந்து subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு லாஸும் கிடையாது. மற்றவங்களுடைய சேனல்ஸ் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாப்புலராக இருக்கிற சேனல்ஸ் இல்லை உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற சேனல், அந்த சேனலை வந்து நீங்கள் அதை subscribe பண்ணுங்கள். குறைஞ்சது வந்து ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஒரு ஹண்ட்ரட் சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் subscribe பண்ணிவிட்டு அவங்க மற்றவங்களோட வீடியோஸ் ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து கமெண்ட் போகும். யார் அந்த சேனலுடைய ஓனருக்கு வந்து கமெண்ட் போகும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பர்சன் வந்து உங்கள் வீடியோ பார்த்துருக்காருன்னு சொல்லிட்டு கமெண்ட் போகும். ஸோ அவர் வந்து உங்களுடைய உங்களுடைய இமெயிலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாருன்னா உங்களுடைய சேனல் வந்து டிஸ்பிளே ஆகும். அவருக்கு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இல்லை ஃபன்னியாக இருக்க வீடியோ வந்து அவர் பார்க்க ஆரம்பிச்சாருன்னா அவரும் வந்து subscribe பண்ணிவிடுவார். ஸோ இந்த மாதிரி வந்து ஈஸி கான்செப்டில் வந்து நம்ம subscribe பண்ணலாம். ப்ளஸ் வந்து ஒன் இயர் மட்டும் நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இதே வந்து ஃபுல் டைமாக ஒரு ஒன் இயர் மட்டும் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து சேனல் நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சேனல்லையும் ஷா ஒரு சாதாரணமாக ஒரு ஃபிஃப்டி வீடியோஸ் கிட்ட அந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து சேனலில் ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோஸ் மாதிரி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பாப்புலராக இருக்கிற சேனல்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் யூஸ்ஃபுல்லான சேனல்ஸ் வீடியோஸை க்ரியேட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் குறைஞ்சபட்சம் பர் மந்த்துக்கே வந்து எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரை இன்கம் ஏர்ன் பண்ணலாம் பத்து சேனலில் க்ரியேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, சரிங்களா? ஸோ அட்மின் வந்து ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஆனால் கொஞ்சம் ஒரு ஒன் இயர் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படணும். நீங்கள் க கஷ்டப்பட்டீங்கன்னா லைஃப்பில் குறைஞ்சது டுவெண்ட்டிலேருந்து thirty thousand per month every month வரும். பட் நீங்கள் வந்து அதுக்கு மேலே நான் ஒர்க் பண்ண தேவையில்லையா ஒன் இயருக்கு அப்புறம் அப்படின்னா நீங்கள் அப்பப்போ ஒரு சின்ன ஒரு அப்டேஷன்ஸ் கொடுத்துட்டே வரணும். ஏன்னா உங்களை மாதிரி நிறைய மெம்பர்ஸ் வந்து சேனலை வந்து க்ரியேட் பண்ணுறதுனால உங்களுடைய சேனல் வந்து வியூஸ் வந்து குறைய குறைய அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆக்டிவ்ல இருக்கணும். வீக்லி ஒரே ஒரு வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணணும். எல்லா சேனல்லையும் சேர்த்து வீக்லி ஒரு ஒரு வீடியோவாக நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீக்லி ஒரு பத்து வீடியோ அஞ்சு வீடியோ அந்த மாதிரி வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரே ஒரு நாள் மட்டும் ஒர்க் பண்ணினா கூட உங்களுடைய சேனல் அப் அப்டேட்லேயே இருக்கும், நிறைய இன்கம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஃபன்னி வீடியோஸு அந்த மாதிரி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். பட் யாருக்கும் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அதனால் மற்றவங்களுடைய மனது வந்து புண்படுற மாதிரி வீடியோஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இது இதில் வந்து இந்த மாதிரி இன்கம் ஏர்ன் பண்ணலாம். பட் இது வந்து யாருக்கும் தெரியறதில்ல. இப்போ வந்து நெட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு என்ன சொல்கிறது எல்லாருக்குமே வந்து காமனாக கிடைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாகவே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த சேனலை வந்து இந்த மாதிரி நிறைய சேனலை வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வந்து லைஃப்பில் வந்து இது வந்து ஒரு அடிஷ்னல் இன்கமாக கூட இருக்கும் ஸ்டார்டிங்கில். பட் நிறைய பேருக்கு அதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் இன்கமாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ ஒரு நிறைய மெம்பர்ஸ் வந்து பர் மந்த்துக்கு ஒன் லேக் மேலே ஏர்ன் பண்ணுறாங்க. அது நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியாது. பட் நான் வந்து பார்த்துருக்குறேன். ஸோ அதனுடைய மோட்டிவேஷ்னலாக தான் நான் வந்து இந்த சேனலை வந்து க்ரியேட் பண்ணி நிறைய மெம்பர்ஸ்க்கு வந்து பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்து நிறைய சேனல் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்து subscribe பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பாருங்கள். ஃப்ரீ டைமில் பாருங்கள். மணி தான் நம்மளுடைய main target. So money earn பண்ணுறதுக்கு வந்து இது ஒரு அடிஷ்னல் இன்கம், எக்ஸ்ட்ரா இன்கம். அது இல்லாமல் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்னு அதிகமாக கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு சிம்பிள் வீடியோ வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது இன்கம் வரும். ஒரு ஒன் லேக் வியூஸ் மேலே போச்சுன்னா நம்மளுக்கு குறைஞ்சது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டாலர் கிட்ட வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஹண்ட்ரட் டாலரில் ஒரு ஃபிஃப்டி டாலர் அந்த மாதிரி வந்து வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோஸ் வந்து போட்டிங்கன்னா அதே பெரிய இன்கமாக தெரியும் உங்களுக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் சின்ன இன்கமாக தான் தெரியும். அப்புறம் போக போக இன்கம் நல்லா அதிகமாக வர ஆரம்பிக்கும். இதை பற்றி வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை subscribe பண்ணிவிட்டு உங்களுடைய தாட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த வீடியோவை பற்றி யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா, என்ன உங்களுக்கு பெனிஃபிட்டு, இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். Thank you thanks for வாட்சிங் this video.